இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் கடந்த நான்கு நாட்களை தாண்டி தீவிரமாக நடைபெற்று வருது. இதற்கு வந்து நாடு முழுக்க பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருது. குறிப்பாக வட இந்தியாவில் நிச்சயமாக போர் வேணும், பாகிஸ்தானை வந்து இந்த உலக வரைபடத்தில் இல்லாமல் அழிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தீவிரமாக சில கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. நம்ம தென்னிந்திய பகுதியில் பார்க்கும்போது குறிப்பாக தமிழ்நாட்டில் இரண்டு மாதிரியான கருத்துக்கள் நிலவி வருது. குறிப்பாக ஒரு தரப்பினர் வந்து போர் வேணும், நிச்சயமாக வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும், இன்னொரு தரப்பினர் குறிப்பாக தமிழ் தேசியவாதிகள் மற்றும் திராவிட கருத்தியல் பேசக்கூடிய நபர்கள் இந்த பாகிஸ்தான் மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, போர் வந்து வேணாம் இப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் இந்த இரண்டு தரப்பினருமே சொல்லிட்டு வராங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பகல்காம் தாக்குதல் நடந்த அன்றை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைலண்ட் மோட்லேயே பெரும்பாலும் இருந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக பாஜகவிற்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டிய இடத்தில் அவர் அரசியல் செய்யவில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மேலே பயங்கரமாக குற்றம் சாட்டி பல கருத்துக்களை பேசியிருக்கலாம். எப்படி சமூக வலைதளங்களில் திமுக ஆதரவாளர்கள் வந்து கருத்துக்களை பதிவிடுறாங்களோ அது மாதிரி ஸ்டாலின் அவர்களும் போட்டிருக்கலாம். ஆனால் அவர் போடலை. குறிப்பாக அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பகல்காம் தாக்குதலில் இறந்த நபர்களுக்கு தன்னுடைய அஞ்சலி செலுத்தினாங்களே தவிர மாறாக இது வந்து பாஜக அரசினுடைய தோல்வி அப்படிங்கிற கருத்தை வந்து அவர்கள் முன்வைக்கல. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஆரம்பத்திலிருந்தே ஸ்டாலின் அவர்கள் வந்து மோடிக்கு எதிராக எந்த கருத்தும் பதிவு பண்ணல அப்படிங்கிறது. ஏன்னா இதற்கு முந்தைய காலங்களில் பண்ணியிருப்பாங்க, இதில் பண்ணலை. மேபி இதுக்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, இது ஒரு போர் சூழல். இந்த சமயத்தில் வந்து ஸ்டாலின் ஏதாச்சும் வாயை திறந்தார் அப்படின்னா அவரோட ஆட்சியே கலைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கட்சிக்கு மிகப்பெரிய அளவான சிக்கல்கள் ஏற்பட்டுரும், அதனால அவர் அமைதியாக இருந்தாருங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. அதே ஸ்டாலின் தான் அமைதியாக இருந்தார், கீழே இருக்கக்கூடிய அவருடைய விழுதுகள்லாம் அமைதியாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. திமுகவுடைய ஆதரவாளர்கள்லாம் சகட்டு மேனிக்கு இந்த பகல்காம் தாக்குதலை நிகழ்த்தியதே வந்து மோடி அரசு தான், பாஜக அரசு தான், அடுத்தடுத்து வரப்போகிற தேர்தல்களை ஜெயிக்கிறதுக்காக இவர்களே வந்து ஆளை செட் பண்ணி தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்ற அளவிற்கு பல சர்ச்சையான கருத்துக்கள்லாம் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரியான சூழலில் ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் இது இந்திய பாதுகாப்புத்துறை மற்றும் உளவுத்துறையினுடைய தோல்வி அப்படிங்கிற கருத்தை பகிரங்கமாக முன் வச்சார். அது சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், மத்திய அரசின் ஃபெயிலியர். அவர் கொள்கை வேற, என் கொள்கை வேற. அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எந்த கருத்தையும் போல்டா சொல்லுவார். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், மத்திய அரசின் தோல்வி. யார் சொன்னா? இந்தியாவில் சீமான் சொன்னார். இந்தியாவில் யார் சார் சொன்னார் இந்த போல்டா?
ஸோ அந்த சமயத்தில் சீமான் அவர்கள் மட்டும்தான் ஒரு பக்கம் நின்றார். இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தீர்வு அப்படிங்கிறது நீங்கள் போர்னு போறீங்க. முதல்ல இந்த பிரச்சனை ஏன் நடந்துச்சு, எப்படி வந்து காஷ்மீர் முழுக்க எப்போவுமே இராணுவ வீரர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதில் வந்து தீவிரவாதிகள் ஊடுருவி பொதுமக்களை சுட்டு கொல்ல முடியுது அப்படின்னா நம்மளுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினார். இது ஒரு கவனிக்கத்தக்க நிகழ்வு. சரி, இது அப்படியே வந்து அதுக்கப்புறம் இந்தியா வந்து அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கு பல நடவடிக்கைகள் எடுத்தாங்க. பாகிஸ்தானினுடைய அந்த நதி நீரை வந்து தடுத்தாங்க.
அவர்களுக்கான பல சிக்கல்களை வந்து அரசியல் ரீதியில் ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் போருக்கு தயாரான மாதிரியான சூழல்லாம் இருந்துச்சு. அதைத் தொடர்ந்து மே ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடு முழுக்க ஒரு பாதுகாப்பு ஒத்திகை மாக் ட்ரில் அப்படிங்கிற ஒன்றை வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா சொன்னாங்க இரநூத்தி நாற்பத்தி நாலு மாவட்டங்களில். இப்போ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அதை வரவேற்றாங்க. இது நிச்சயமாக நம்ம பண்ணணும், இது சரியான ஒன்று அப்படிங்கிற மாதிரி. இது யாருமே எந்த விமர்சனமும் வைக்கல. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பாக தான் பார்க்கப்பட்டது. அதற்கு அப்புறமா பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்திய இராணுவ வீரர்களை ஆதரித்து நாம் வந்து ஒரு மிகப்பெரிய பேரணி வந்து நடத்த போகிறோம். அந்த பேரணி டிஜிபி அலுவலகத்திலிருந்து போர் நினைவு சின்னம் வரைக்கும் தேச ஒற்றுமைக்காக நம்ம எல்லாருமே வந்து இதை செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரணியை அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த பேரணி வந்து இன்று நடக்கவிருக்கு. இப்போ இதை வந்து பார்த்தோன்னே சுந்தரவல்லி அவர்கள் வந்து மிகவும் வந்து ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அவர்கள் வந்து உடனே சமூக வலைதள பக்கங்களில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இராணுவத்திற்கு ஆதரவு என்பதோடு நின்று இருக்கலாம். இந்த பேரணி அவசியமற்றது. இது யாரை நல்லவராக்க போகிறது, யாரின் குற்றத்தை மறைக்கப் போகிறது என்பதையும் சேர்த்து யோசித்து இருக்க வேண்டும் தமிழ்நாடு அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார் தோழர் அக்கா சுந்தரவல்லி அவர்கள். ஸோ இப்போ இந்த கருத்தை பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இத்தனை நாளாக ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு இடங்களில் இது மாதிரி அமைதியாகவோ இல்லை பாஜக அரசிற்கு ஆதரவான கருத்துக்களை தான் பதிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பாஜகவினுடைய பி டீம், பாஜக வைத்த ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் தேசிய தரப்பில் உள்ள சீமான் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நேர் எதிராக பாஜகவினுடைய முடிவிற்கு ஒரு எதிர்கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக போர் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைமையிலிருந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதுவும் வந்து சீமான் அவர்கள்னே சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட சூழலில் சுந்தரவல்லி அவர்கள் வந்து இப்போது ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய இடத்துல இந்த இடத்துல சீமான் அவர்களினுடைய இந்த கருத்தை ஆதரிப்பாரா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. சரி, நம்ம அக்கா வந்து இந்த அளவிற்கு ஒரு கொந்தளித்து ஒரு பதிவை ஒன்று போட்டிருக்காங்களே, அப்போ இதற்கப்புறம் அவர்களுடைய திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் ஏதேனும் ஒரு மாற்றம் இருக்குமோ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதற்கு அடுத்த பதிவே பார்த்தீங்கன்னா கையிலே ஆகாசம் அப்படிங்கிற ஒரு பாட்டை போட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இன்னொரு ஒரு பதிவை தான் வந்து போட்டிருக்காங்க.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்து.
ஸோ அவர்களினுடைய ஊபி மனநிலையிலிருந்து அவர்கள் மாறவில்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கொண்டு அந்த ஒரு இடத்தில் மட்டும் ஸ்டாலினை ஒரு தோழமை சுட்டுதல் செய்திருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னதான் இருந்தாலும் இது மாதிரி உடன்பிறப்புகளினுடைய கருத்தை ஸ்டாலின் அவர்கள் ஏற்காமல் மோடி அவர்களினுடைய பாதை தான் சரியானது என தேர்ந்தெடுத்து பயணிப்பது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய பல உடன்பிறப்புகளை வந்து கதற வைத்திருக்கிறது, கண்ணீர் விட வைத்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. உடன்பிறப்புகள் விரும்பக்கூடிய நிலைப்பாட்டை சீமான் அவர்கள் எடுத்தாலும் அவரை ஆதரிக்க முடியாது. திமுகவையே மீண்டும் ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்திலும் உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள் என்பது ஒரு ஒரு பரிதாப நிலையை காட்டுகிறது.